வேகமாக போயிட்டு வந்தது.
அண்ணா சின்ன மாடு ரெண்டாவது சுற்று மாடை கொஞ்சம் வேகமா கொண்டுட்டு வாங்கண்ணே. அண்ணே சின்ன மாடு ரெண்டாவது சுற்று கொஞ்சம் வேகமா வாங்க. மாடை கூட்டுறதுக்கு கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க.
இங்க வந்து இங்க வரட்டும்பா. மாடு நகட்ட நகட்ட சரி இழுக்கும்ல. சரி சரி.
அண்ணா இந்த டூ வீலர் தயவு செஞ்சு வந்துருங்கண்ணே. மாடு கூட்ட போறாங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. அண்ணே மாட்டுக்கு எந்த இடையூறும் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு டூ வீலர் தயவு செஞ்சு வெளியிடுங்க.
என்ன வச்சுறீங்களா?
அண்ணா இந்த ஸ்கூட்டி அண்ணா இந்த ஸ்கூட்டி வந்துருங்க தம்பி, மாடு கூட்ட போறாங்க. மாடு கூட்டி மாட்டுக்கு நிக்கிறீங்க, முன்னாடி வந்துருங்க.
வண்டியை எடுத்துக்காண்ணா, எங்கிட்டு எங்கிட்டு எடுத்துக்க சாவி. ஏய் வண்டி எடுத்துவா, கொடிக்கு போகணுமா?
கொடிக்கு யாரு போடா?
முன்னாடி வந்துருங்கப்பா கொஞ்சம். நான் பொடிக்கட்டு முடிக்கட்டும். ஆ ஆ கொஞ்சம் கிட்ட கட்டிங்க. அங்கே போனா கொஞ்சம் இடம் பத்தாது அங்கே இருக்கு.
அண்ணா டூ வீலர் தயவு செஞ்சு உள்ள வராதீங்க. மாடு பூட்டிட்டாங்க, கம்பிக்கிட்டே நிப்பாட்டி இருக்கணும். டூ வீலர் எந்த வண்டி வராதீங்க. அண்ணா கோவிச்சுக்காதீங்க. அண்ணா முன்னாடி பூட்ட மாடு கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சு பூட்டணும். அண்ணா மாடு கொஞ்சம் எல்லா மாடுமே பூட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. அண்ணா டூ வீலர் தயவு செஞ்சு வராதீங்க, கம்பிக்கிட்டே நின்றுங்க. மாடு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா மாடு பூட்டின மாடுலாம் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் இழுத்து வச்சு இழுத்து வச்சு பூட்டிக்கணும். அண்ணா டூ வீலர் உட்கார்ந்து கொண்டு வர வேண்டாம், மாடு பூட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கேயே நின்றுங்க. மாடு விட்ட பிறகு வரலாம்ண்ணே, ஒன்றும் பிரச்சனையே இல்லைண்ணே. தயவு செஞ்சு டூ வீலர் வராதீங்க, மாடு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா இந்த மாடு பூட்டினா எல்லாம் கொஞ்சம் இழுத்து வச்சு பூட்டுங்கண்ணே முன்னாடி. அண்ணா ஓட்டாளர் முக்கிய அறிவிப்பு. அண்ணா ரெண்டு கம்மாக்காரெல்லாம் தயவு செஞ்சு மாடு பிடிக்கவே வேண்டாம்ண்ணே. பைபாஸ் வந்தோடனே நீங்க உங்க இஷ்டத்துக்கு பிடிச்சிக்கலாம். கம்மாக்காரெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், மாடை பிடிச்சிடாதீங்க. மாடை வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே வாங்கண்ணே. கம்மாக்காரை தாண்டினோடனே நீங்க மாட்டை பிடிச்சிக்கலாம்ண்ணே. கம்மாக்காரையில மாடு அண்ணா இந்த டயர் கொண்டு நிற்கிற கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே நின்னுக்கிறேன். மாடு பூட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, மாடு சின்ன மாடு கொஞ்சம் ஸ்பீடா வரும். அண்ணா வீடியோ போட கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அண்ணா முன்னாடி இருக்க காரு கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, மாடு விட போறாங்க, முன்னாடி போயிருங்க. அண்ணா ஓட்டாளி தயவு செஞ்சு கரையில மாடு பிரிக்க வேண்டாம்னே, பைபாஸ்ல வச்சு நீங்க நோக்க போய் பிரிச்சுக்கலாம். தயவு செஞ்சு மாடு பிரிச்சிடாதீங்க. மாடை வச்சுக்கிட்டே வாங்க, பைபாஸ்ல வந்து பிரிச்சுக்கலாம்னு.
வேகம் போயிருங்க. பின்ன போனேன் போனேன் போனேன். போ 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 போ. சரியான வரசா இருக்கு.
ஆசிரியர் நிறுவனம்
போனேன் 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 போனேன். வானே வானே.
மூன்றாவதாக வீரக்குடிப்பட்டி சரியான வீரன் கொங்கலூர் செல்வ கணபதி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் குரு. ஐந்தாவதாக காலாடி சோலை ஆண்டவர் யுவஸ்ரீ.
வேகம் போனேன் வேகம் போனேன்.
ஆறாவதாக மருதங்குடி சபா பிரதர் சாத்தக்குடி இணைந்து. ஆறாவது ஏழாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதமாடு ஏரியூர் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு அவர்களுடைய மாள் ஓட்டி வருகின்ற சார் பொய்யான தீரன் Vengalur Selva Ganapathi.
ஆ okay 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 okay.
நான்காவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் சுரேஷ் அவர்களுடைய மாள்.
கார்டு ஃபுல்லாகிடுச்சுண்ணே, லைவ்ல இருக்குமா?
ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி. ஆறாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை கருப்பசாமி.
ஆ செக் கார்டுன்னு வருது.
பதினாலு வண்டி வரும். வடமாடு சிவகங்கை மாவட்ட நேரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு அவர்களுடைய மாள்.
வரும்ல
மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தி ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வெங்களூர் கணபதி பட்டி பொய்யா நதிய. நான்காவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக சுரேஷ் நாச்சியப்ப. ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தக்குடி.
வெளில போய் அந்த சைடு திரும்பிட்டேன். போட்டோம் வண்டியை.
ஆறாவதாக அம்மன்பேட்டை. மொத்த பதினான்கு வண்டிகள். வளைவு நேசிங்கன்னு உங்களுக்கு இடது பக்கம் திரும்பணும். மண்ணு கிடக்கு, கவனம். வண்டி அங்க ரொம்ப கூடாது, கவனமா திரும்புங்க. போங்கயா பைக் ரேடியோ முன்னாடி. முதமாடு ஏரியூர் விஜயவேல்.
செக் கார்டுன்னு வருது. இங்கிட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு. உட்காரு உட்காரு உட்காரு. ஏன் இப்படி உட்காந்த? அதான் இப்படி உட்காந்துட்டேன். ஏ போ போ, நான் மாட்டிக்கிறேன். போ போ.
ஆ ஏத்தாப்ல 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 அவருக்கு வண்டி ஆஃப் ஆகல, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அங்க வர்றா பழத்தை பாரு. ஹலோ, ஏறுறீங்களா? ஏறவா?
சாமியாடி அழகு.
மஞ்சள் கொடி ஏறி போய் எல்லாரும் மாட்டை வரிசை கட்டி போங்க.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் அங்க போடா தம்பி.
அங்க போ, இடத்து மாடு பிடி.
வரல.
இறங்கி இறங்கி இறங்கி. எதுக்க மாடுப்பா, எதுக்க மாடுப்பா. நான்லாம் திரும்ப தான் அப்புறம் போய்க்கலாம். ஏய் ஏய் இல்லடா இல்லடா. ஏய்
நே நே இங்கிட்டு வானே, இங்கிட்டு வானே, அந்த மாடு ஏற ஒண்ணு, இங்கிட்டு வானே.
மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் கோத்தடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன் பைக் எதிராக போறாரு. தற்பொழுது இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்கலூர் செல்வ கணபதி ஈழக்குடிப்பட்டி பொய்யான வீரன். தற்பொழுது நான்காவதாக அயிலாங்குடி நினைவாக பவிஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, மாடு பம்புதான்.
போட்டும் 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 போட்டோம்.
என்னையா பைக்கு பந்தயமா மாட்டு பந்தயமா இது? என்னையா விடுங்க, போங்கப்பா. மாடு கூட வருங்க, மாட்டுக்காரர் நீங்க தானே மாட்டை கெடுக்க போறீங்க. நீங்க வாடி போட்டீங்கன்னா முன்னாடி மாடு வரும்ல. இல்ல நீங்க ஓட்டுங்க, எதுக்கு ஓட்ட மாடு கொடுக்குறீங்க? அப்புறம் நீங்களும் பைக், நீ நான் சொல்ல இல்ல வீடியோ வர்ற, நீ எங்க பைக்கில் வர்ற, நீ எங்க பைக்கில் வர்ற?
வீடியோ வர்றோம், நான் சொல்லுவல்ல. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக பெங்களூர் செல்வ கணபதி பொய்யா நவீரன் கீழக்குடிப்பட்டி. மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அளவு. நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ. வளைவு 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 கவனம். மீண்டும் முதலாவதாக திருப்ப அணை நின்று போனேன். திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு.
அண்ணே போட்டுமே.
மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோரா நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஆனால் பரசு நாலு மாடு தனியா. முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன்.
போட்டும் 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 போட்டும்.
வீட்டு வாங்க, வீடியோ வாங்க, கம்ப கட்டுறாங்க பின்னாடி பார்த்து சொல்லுங்க. ஓட்ட அவங்க ஓட்டுறவங்களுக்கு நீங்க ஏன் சொல்லணும்? பைக் ஓட்டுறவங்களுக்கு அண்ணே கம்ப கட்டுறாங்க. போடுங்க காரு போட்டுங்க. முதலாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி ஈழக்குடிப்பட்டி பொய்யா நவீரன். நான்காவதாக சைலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக மனோஜ் வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ. பதினாலு வண்டியில நாலு மாடு தனியா. முதமாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபி. போடு வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, ஓட சொல்றாங்க வாங்க வீடியோ. அவர் எங்க வந்து ஓட்டுறது ரெடி வைங்க, வாங்க முன்னாடி மாடு ஓட்டுமே. இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி பேசிக்கு சங்கரு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யா நவீரன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆசைநாயகன் நங்குசாமி. நான்காவதாக அழைத்து ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி தேனியானம் கவி.
பதினான்கு வண்டியில நாலு மாடு தனியா.
போ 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 போ.
மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்கலூர் செல்வ கணபதி, ஈரக்குடிப்பட்டி பொய்யான வீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ் இணைந்து. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக பெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யான வீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஆறு மாடு தனியா.
போட்டும் போட்டும் போட்டும்.
மலமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். ஓரமா நிப்பாட்டிக்க, நல்லா போய் நிப்பாட்டிக்க, இடம் பார்த்து மாட்டை அமுக்கு, சத்தியனை மாட்டை அமுக்கு, அமுக்கு மாட்டேன்.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அண்ணா மாடு கோச்சுக்காம கொஞ்சம் முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க. கழுத்துல இருக்க கொடி கொடுத்துருங்க. ரிசல்ட் அப்படியே தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே தான் ரிசல்ட்டு. கொடியை கொடுத்துருங்க. மாடுக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி போயிருங்க அண்ணா. முன்னாடி பாருங்க அண்ணா. டிரைவர் தயவு செஞ்சு இந்த டிரைவர் காரர் பாருங்க. டிரைவர் வந்துருங்க வந்துருங்க.
நான் வரேன் அண்ணே.
அதுதான் அஞ்சு ஆறு ஏழு இழுக்க இல்லாம பொத்து.
அண்ணா அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க அண்ணா. முன்னாடி வந்துருங்க. மாடு முன்னாடி வந்து வருங்க. கொஞ்சம் கோச்சுக்காம முன்னாடி வந்துருங்க.
அவங்க ஒரு
அண்ணா.